நீண்ட நேரமாக நான் காத்திருப்பதை தெரிந்து உடனே உள்ளே வந்து என்னுடைய வாக்கினை கேட்டுக்கொண்டிருக்கின்றாய். உன்னையும் நான் எதற்காகவும் காக்க வைக்காமல் உன் வாழ்விற்கு தேவையான எல்லா இன்பங்களையும் கொடுத்து மகிழ்விப்பேன். கண்ணீருக்கு யார் பதில் சொல்லாமலும் இருந்துவிட முடியாது. நீ இத்தனை நாள் வடித்த கண்ணீர் அதற்கான பதிலை சர்வ நிச்சயமாக கொடுத்தே ஆக வேண்டும். எதற்காக உன்னை இந்த நிலையில் வைத்து வேடிக்கை பார்க்கின்றார்கள் என்ற ஒன்றை உனக்கு நான் தெரிவித்தே ஆக வேண்டும். உன்னை புரிந்து கொள்ளாமல் அல்லது புரிந்து கொள்ளாதபடி நடித்து உன்னையே ஏமாற்றி வருகின்றார்கள். உண்மையான அன்பை கொடுத்ததன் பலன் இதுதானா என்று நீ பல முறை வாழ்க்கையின் மீது வெறுப்பை காண்பித்திருக்கின்றாய். வாழ்க்கையின் மீதே உனக்கு ஒரு சலிப்பை ஏற்படுத்தக்கூடிய அளவிற்கு அவர்கள் சில செயல்களை செய்திருக்கின்றார்கள். என் அன்பு குழந்தையே, ஆனால் அவர்களோ நலமாக சிரித்து மகிழ்ந்து வாழ்க்கை அனுபவிப்பது போல காட்டிக்கொள்கின்றார்கள். ஆனால் அவர்களுக்கு அங்கேயும் நிம்மதி கிடையாது. ஒருவரை கஷ்டப்படுத்திவிட்டு பிறர் நலமாக வாழ்ந்துவிட முடியுமா? அன்று இரவு அவர்களுக்கு நிம்மதியான தூக்கம்தான் வருமா? உண்மையை சொல்ல வேண்டுமானால் நிம்மதியில்லாத நிலைதான் அவர்களுக்கும் அங்கு. என் அன்பு குழந்தையே, சாதாரணமாக இருக்கின்ற ஒருவரை கஷ்டப்படுத்திவிட்டே யாராலும் நிம்மதியாக உறக்கத்தை காண முடியாது என்கின்ற பொழுது இந்த முருகனுடைய குழந்தையாகிய உன்னை கஷ்டப்படுத்திவிட்டு அவர்கள் சந்தோஷமாக இருந்துவிட முடியுமா? அவர்களுடைய மனசாட்சியே அவர்களை கேள்வி கேட்டுக்கொண்டிருக்கின்றது. உன்னுடைய கண்ணீருக்கும் வேதனைக்கும் பதில் சொல்லியே ஆக வேண்டும். உனக்கு நீதி கிடைத்தே ஆக வேண்டும். உனக்கு நியாயம் கிடைத்தே ஆக வேண்டும். உன்னுடைய வாழ்விற்கான நீதியையும் நியாயத்தையும் நான் பெற்று தருவேன். கிடைக்க வேண்டிய அன்பு உனக்கு கிடைத்தே ஆக வேண்டும். உன்னை யாரும் எப்பொழுதும் ஏமாற்ற முடியாது. உன்னுடைய உண்மையான அன்பு, உண்மையான பாசம், அதற்கு ஈடு இணை எதுவும் இல்லை. அதற்கு கைமாறாக அவர்கள் காட்டக்கூடிய அன்பு அதே அளவு பாசமும் நேசமும் அன்பும் இருக்க வேண்டுமே தவிர ஒரு துளி கூட குறையக்கூடாது. நீ பல முறை நீ நீயாக இருந்திருக்கின்றாய். பிறரிடத்தில் உண்மையாக வாழ்ந்திருக்கின்றாய். நீ பட்ட கஷ்டங்காலங்கள் அனைத்தும் முடிவுக்கு வந்து விட்டது. நீ மகிழ்ச்சியாக வாழப்போகின்ற நல்ல நேரம் இக்கணத்திலிருந்து உன் வாழ்க்கையில் ஆரம்பமாகும். எந்த இடத்திலும் நீ ஒரு பொழுதும் தாழ்ந்து போக நான் உன்னை விட மாட்டேன். வெற்றி பெறுவோமோ மாட்டோமோ என்று நினைத்து சந்தேகத்திலேயே எந்த ஒரு வேலையையும் செய்யாதே. நீ காத்திருந்த அத்தனை வெற்றிகளும் உனக்கு நிச்சயம் கைகூடி வரும். நம்பிக்கையை அதிகப்படுத்து.
வலிகளையும் வேதனைகளையும் யார் உணர்கின்றார்களோ இல்லையோ, யார் அதற்கு மதிப்பு கொடுக்கின்றார்களோ இல்லையோ, உன்னுடைய வலி வேதனை, அதனால் நீ அனுபவிக்கின்ற கஷ்டங்கள் அனைத்தும் எனக்கு தெரிகின்றது. இப்படியே உன் வாழ்க்கை கஷ்டத்திலேயே சென்றுவிடும் என்று நினைத்து விடாதே என் குழந்தையே. எல்லா நேரங்களிலும் எல்லா ரூபங்களிலும் வந்து உன்னை நான் காப்பாற்றிக் கொண்டே இருப்பேன். எல்லா வகையான வெற்றிகளையும் இன்பங்களையும் உன் வாழ்க்கை காண்பதற்கு என்னென்ன உதவிகள் செய்ய வேண்டுமோ அத்தனை உதவிகளையும் எல்லா நேரமும் செய்து உன்னை நான் இந்த வாழ்க்கையின் சதியின் பிடியிலிருந்து காப்பாற்றி விடுவேன். இந்த நல்ல செய்திகளை சொல்லத்தான் ஓடியும் வந்தேன். இந்த தினத்தில் இதை நீ செவி குளிர கேட்டிருந்தாயானால் உன்னுடைய வாழ்க்கை வளம் நிறைந்ததாக, மகிழ்ச்சி நிறைந்ததாக நிச்சயம் மாறும். இது என் சத்திய வாக்கு என் குழந்தையே. உன் வாழ்க்கையில் அற்புதத்தை நிகழ்த்த ஆரம்பித்து விட்டேன். ஒரு தாமதமும் இனி இருக்காது. தாமதித்த நாட்கள் முடிந்து எந்த ஒரு கால தாமதமும் இல்லாமல் உடனுக்குடனேயே உன்னுடைய தேவைகள் அனைத்தும் பூர்த்தியாகும். என்னால் பூர்த்தி செய்து கொடுக்கப்படும். எந்த இடத்திலெல்லாம் தாழ்ந்து தலைகுனிந்து நின்றாயோ அதே இடத்தில் உயர்ந்து தலை நிமிர்ந்து வாழக்கூடிய நிலை ஏற்படும். உன்னுடைய உண்மையான அன்பிற்கு தகுதியானவர்கள் உன்னிடம் வந்து சேர்வார்கள்.